ஏனென்றால் நாம் மகரிஷின் உணர்வின் சக்தியை நமக்குள் சேர்த்து சிறுக சிறுக அதை கலந்து குறைப்பதற்கு நாம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கும் போது அதனுடன் கலந்த
இப்போ உதாரணமாக ஒரு கலரை பலவிதமான கலர்களை சேர்க்கின்றோம். அதில் எந்த கலரை அதிகமாக சேர்க்கிறோமோ அந்த கலர் என்ன இந்த ரூபங்களை மாற்றும். இந்த புழுவும் மஞ்சளும் சேர்க்கப்படும் போது அது ஒரு விதமான காப்பி கலராக வரும். அதோட வெள்ளையை சேர்க்கும் போது வித்தியாசமாக வரும். இதே போல நமது சுவாசங்கள்ல கலர்களின் ஓட்டங்கள் வித்தியாசமாக கலந்து வித்தியாசமான நிலைகள் மாறும். அப்ப ரெண்டும் இதை கலக்கப்படும் போது நம்ம உடல் உள்ள அணுக்களுக்கு எதிர்நிலையான மாற்றமாக்கி நம்ம அணுக்களின் வித்தியாசம் மாறும், நம்ம குணங்களின் வித்தியாசமாக மாறும். இப்ப நாம் எந்தெந்த குணங்கள் அதிகமாகுது இதெல்லாம் ஆன்மாவில சேர்க்கப்படும் போது இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து நமக்குள் சுவாசிக்கும் போது எதன் வரவு அதிகமாக இருக்குதோ அதன் வழிதான் நம் உடல்களில் வித்தியாசங்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம குணங்கள் வித்தியாசமாக மாறிடுச்சு. இதையெல்லாம் மாத்துறதுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எப்படி இதை எடுக்கணும், கொடுத்த சக்தி நமக்குள்ள இருக்கு, அது அப்பப்ப அந்த துருவ நட்சத்திர உணர்வை நம்ம உடல்ல சேர்த்து இந்த உணர்வில் மாற்றப்படும் போது
என்னால் எனக்குள் இருக்கக்கூடிய தீமையான அணுக்களை அதிகமாக வளரவிடாது என்னால் தடுக்க முடிகின்றது அப்படின்னு அவர்கிட்ட எடுத்து சொன்னார். அப்படி இதே மாதிரி அவர் அடிக்கடி அந்த ஞாபகப்படுத்தி தனக்கு எப்பெல்லாம் சோர்வடையுதோ அப்பெல்லாம் அந்த உணர்வின் தன்மை அது செவிகளில் கேட்டு அதே உணர்வு வருவார். அடுத்த நிமிஷம் அப்பவே அந்த துருவ நட்சத்திரம் எடுப்பார். அது அடுத்த வேலை இல்லைன்னா போகிறோம், அந்த துருவ நட்சத்திரத்தை நான் அருள் சக்தி பெற வேண்டும் என்று அடுத்து உட்கார்ந்துருவார். ஏனென்றால் இப்படி அவர் வாழ்நாள அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அதிகமாக சேர்த்து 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 அதே உணர்வு நிலைகள் இருக்கப்படும் போதுதான் அது முதிர ஒரு ஆன்மா நம்ம காலையில் துருவதியான நேரத்தில் தான் ஆன்மா பிரிந்தது. நம்ம துருவ தியானத்தை துருவ தியானத்துக்கு வர வேணும்னு நினைக்கிறார். ஏன்னா இது பெருக்க இது கழட்டி விட்டுரும். அப்ப அந்த உயிருடன் ஒன்றி உணர்வு ஆக போகும்போது இந்த உடலான சிவத்தில் இந்த விஷம் என்ற நிலைகள் இது சவமாகி விடுகின்றது. உயிரான உணர்வு கொண்டு ஒளி என்ற உணர்வை அவர் பெறுகின்றார்.
துருவ தியானத்துக்கு வரும்போது தான் அவர் முயற்சி எடுத்து இருக்கும்போது அந்த காரணம் இது பெருக்கு அங்காகுது. அதே சமயத்தில் வேதனை வேதனை என்ற உணர்வின் அதிகமாக எடுத்தால் அந்த நினைவு வந்தால், ஏன்னா அந்த துருவ தியான நேரம்தான் வந்தாச்சு அப்படிங்கிற போது தன்னுடைய உடல்களை இது பெருக தன்னுடைய எண்ணங்களை அதிகமாக சேர்க்க, நாம் எந்த நேரத்தில் அந்த எண்ணங்களை குவித்து நம்ம துருவ நட்சத்திரத்தின் பேரலை நாம் பெற வேண்டும் என்று என்றோமோ அந்த உணர்வின் வலிமை பெறும்போது சரியா அந்த நேரத்தில் அந்த ஆன்மா அவர் பிரியும். அப்போ அந்த நேரத்தில் அது ஈர்க்கப்பட்டு இன்று துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் அவர் சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு அவங்க குடும்பத்தார் இன்று நினைவு நாளை கொண்டாந்தாங்க. இந்த நினைவு நாளை எப்படி இருக்கணும்? இந்த விஷயத்தின் தன்மை நீங்கி விடுகின்றது. ஆனால் அருள் என்ற உணர்வுடன் ஒன்றி இன்று அவர் பிறவியிலா நிலை கொண்டு என்றும் பேரொழியா இருக்கிறார். இப்போ அவர் பேரொழியா இருக்கிறனால சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்தனால் அந்த குடும்பத்தார் அடிக்கடி அந்த துருவ நட்சத்திரத்தையும் சப்தரிஷி மண்டலமும் எண்ணி எடுக்கும்போது எத்தகைய சிரமங்கள் இருந்தாலும் அதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு பெருகுது. முன் அவர் சென்றாருங்கிற போது பின்னாடி அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அந்த அருள்வொழியை, ஏனென்றால் அவர் உடலின் உணர்வுகள் இங்கே பரவி இருப்பதனால் அதை ஒளியின் சரீரம் பெற்றதனால் அந்த உணர்வுகள் இவர்கள் எளிதில் பெற முடிகின்றது. இப்போ மனிதனின் வாழ்க்கையில் வேதனை வேதனை என்ற உணர்வுகள் அதிகமாகிவிட்டால் நாம் நல்ல குணங்களை அனைத்தும் அடங்கிவிடும். நல்ல குணங்கள் அடங்கிய பின் வேதனை என்ற உணர்வு வந்து இப்போ நான் எப்படா அந்த உடலை விட்டு போகணும்னு வருது. அவருடைய நினைவு என்ன? நான் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்ற உணர்வுடன் அந்த எதிர்க்கும்போது அந்த நேரம் காலை நான்கு மணிக்கு அந்த வலு கூட இந்த ஆன்மா அங்கே போய் சேர்கின்றது. இப்ப இந்த வேதனை என்ற உணர்வு வரப்போகும்போது இந்த விஷயத்தின் தன்மை கொண்டவர் அனைவருமே அமாவாசை பக்கம்தான் ஜாஸ்தி இருப்பாங்க. விஷ அலைகள் பரவும் நேரங்கள் தான் அந்த ஆன்மா வெளியிலே செல்லும். அப்படி சேர்ந்தால் இந்த உடலை விட்டு வேதனை என்ற அதிகமாக எடுத்து விஷத்தின் தன்மை பெற்றால் இந்த உடலை விட்டு வந்ததென்றால் பாம்பு எப்படி விஷத்தை பாய்ச்சி அதை உணவாக எடுத்துக்கொள்ளுதோ அப்ப அந்த விஷம் அது ஒத்துக்கொள்ளும். அதன் வழிகொண்டு இந்த மனித உடலை சவமாக்கி விஷத்தின் தன்மை உணர்வின் அணுக்களாகப்படும் இந்த உயிர் நாம் அந்த பாம்பின் ஈர்ப்புக்கு அழைத்து சென்று நம்மை பாம்பாக செயல்பட்டு, அதே சமயத்தில் ஆடு மாடு மற்ற இவைகளெல்லாம் விஷத்தின் தன்மையை தனக்குள் உடலாக்கி நஞ்சை, அதாவது விஷத்தின் நஞ்சை உடலாக்கி கொள்வது அவருடைய சாணத்தை நல்லதாக மாற்றுகின்றது. ஆக இத்தகைய தன்மையில இந்த மனித உடலில் வேதனை என்ற உணர்வு அதிகமாக்கிவிட்டால் விஷத்தின் உணர்வை கவர்ந்து அது வலுவின் தன்மை கொண்ட மாடு ஆடாகவோ அதிகமாக விஷமானால் விஷத்தை பாய்ச்சி அது பாம்பாக நிலை வருகிறது. காரணம், இப்போ ஒருத்தர் வேதனைப்படுறதை பற்றி பிறர் சந்தோஷப்பட்டாங்க நிச்சயம் அவங்க பாம்பாக தான் பிறப்பாங்க. வேதனை உணர்வு நமக்குள் சந்தர்ப்பத்தால் இந்த வேதனை ஒன்றுதான். அந்த வேதனை மறக்க அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் சேர்த்து கொண்டு வந்தோம் என்றால் இந்த உணர்வின் வலு பெற்றால் அதன் வலு கொண்டு இந்த உடலை விட்டு சென்றால் நாம் அங்கே செல்லுகின்றோம். இதை கல்யாண்ராமன் அவருடைய வாழ்நாளில் அதற்கு முன்னாடி பயமும் கோபமும் இது அதிகமாக பயத்தினால் வந்த நிலை சிந்திக்கும் தன்மை இழந்து அதனால் வேதனை என்ற உணர்வாகி வேதனையுடன் கோபம் என்ற உணர்வு அதிகமாகி அவருடைய உடல் உறுப்புகள் சீராக இயங்காதபடி திணறல் வரும்போதுதான் இத்தகைய ஆஸ்மா நோய்கள் அதிகரிக்கும். ஏனென்றால் தாய் கருவில் இருக்கும்போது தாய் அதே போல உணர்வுகள் எடுத்தாலும் வேதனை, வெறுப்பு, இதை போல சலிப்பு, சஞ்சலம், கோபம் என்ற உணர்வு இது கலக்கப்படும் போது தாய் ரத்தங்களில் இந்த போர் முறை வளர்ப்பும் போது கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அத்தகைய ஆஸ்மா நோய் வர காரணமாயிருக்கு. அது ஆஸ்மா நோய் ஒரு தடவை வளர ஆரம்பித்தால் அந்த குடும்பத்தில் சார்புடையோர் தாய் கருவில் இருக்கப்படும் போது வேற வலுவான நிலைகள் அந்த தாய் எடுத்திருந்தால் அது வலுவான உணர்வுகள் அந்த குழந்தைக்கு பெற்றிருந்தால் அந்த குடும்பத்தில் பாரம்பரிய ஆஸ்மா நோய் அந்த அவங்களுக்கு வராது. ஆனால் அந்த குடும்பத்தில் நான்கு பேரில் ஒருத்தர் தாய் கருவில் இருக்கும்போது வலிமை பெற்று அந்த ஆஸ்மா நோய் அந்த வராதபடி அந்த குழந்தைக்கு வருமா வலிமையான நிலைகள் பெற்றாலும் அவன் வளர்ந்து வரப்படும் போது இந்த குடும்பத்தில் பாரம்பரிய நிலையில் வரப்போகும்போது நம்முடைய எண்ணம் அந்த உணர்வுகள் கலந்த உணர்வு கொண்டு அடுத்து அவங்க கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வரும். ஏன்னா அடிக்கடி பேச தொடங்கினால் போதும், எங்கள் பாட்டன் இப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க, எங்கள் பாட்டிக்கு இப்படி இருந்ததுன்னு இந்த நோய்களை பற்றி என்ன ஆரம்பித்தாங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இதை போல நாம் நுகரும் உணர்வுகளுக்கொப்ப நம்முடைய உடல்கள் மாற்றம், குணங்கள் மாற்றம், இதை போன்ற நிலைகள் அதிகரித்து விடுகின்றது. அதனால நமது தியான வழி அன்பர்கள் கல்யாணராமன் பரிபூர்ண ஒளியின் சரீரமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரது நினைவு நாளை இன்று நாம் கொண்டாடுகின்றோம்.
கொண்டாடுகின்றோம். இந்த உடலை விட்டு நீண்டார், அவர் என்னை பிறவில்லா நிலை அடைந்தார் என்ற அந்த எல்லோரும் நாம் அந்த நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தி நாம் பெறுதல் வேண்டும். ஏனென்றால் இந்த உணர்வு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு எடுக்கும்போது ஒளியாக மாறுகின்றது. வேதனை என்ற உணர்வானால் மீண்டும் உடலின் தன்மைக்கு அழைத்து வருகின்றது. ஆனால் இது நாம் தியான வழி அன்பர்கள் ஒவ்வொரு நிமிடமும் நமது வாழ்க்கையில் முந்தைய நிலைகளிலிருந்து நமக்குள் வரப்படும் போது நாம் சங்கடப்பட்டோர், வேதனைப்பட்டோர், வெறுப்பப்பட்டவர்களை நாம் பார்க்கலாம் செய்கிறோம். அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தோம்னா அந்த உணர்வு நமக்குள் வந்து நாம் தியானத்தால் எடுத்த நிலைகள் இதை மாற்றிவிடும். காரணம், அந்த அணுக்களுக்குள் உள்ள துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெறச் செய்வதற்கு முன்னாடி இந்த வெளியில் இந்த வாயுவின் தன்மை அதிகரிக்கின்றது. ஆனால் அதை பெருக்குவதற்கு முன்னாடி நாம் வேதனை என்ற உணர்வு வந்த பின் இது அதிகமாக கலக்கப்படும் போது விஷத்தின் தன்மை அதிகமாக்கி நம் உடல் உள்ள அணுக்களுக்கு இதாகும். அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் உள்ளுக்கு அந்த வேதனை என்ற உணர்வு போகாதபடி ஆத்ம சுத்தி செய்து கொண்டே இருக்கணும். ஏனென்றால் கல்யாணராமன் அவர்கள் கல்யாண அவருடைய உடல்ல கடும் அவசிய பயமும் பயத்தினுடைய நிலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து தொழில் செய்யும் போதெல்லாம் அடிக்கடி லீவ் போட்டுக்கிறார். லீவ் போட்டோடனே நான் வெளியில் வந்தாச்சுன்னா ஆஃபீஸில் என்ன செய்வாங்களோ ஏது செய்வாங்களோ இந்த பயத்தில் இருப்பார். ஏதாவது தப்பு பண்ணி விட்டாங்க என்ன பண்ணுறது, இந்த நிலையில் தான் இருக்கு அவருக்கு. அதனால அதை கடந்து இப்போ எது இருந்தாலும் நீங்க வேண்டும் என்று இப்போ யாராவது குறை சொன்னால் அந்த அருள் பெற வேண்டும், அவங்க குறையிலிருந்து நிவர்த்தியாக வேண்டும், அந்த அருள் பெற வேண்டும் என்று இப்படி மாற்றினதுனால் அவருடைய ஆன்மா பிரியும் நேரம் அந்த துருவ தியான நேரத்தில் தான் பிரியும். நாம் நாலு மணிக்கு இங்கே தயார் பண்ணோம்னா அந்த நேரத்தில் அதனுடைய வலு கூடும்போது அதன் அலைகளோடு ஈர்க்கப்பட்டு அங்கே சென்று விடுகிறார். அந்த நேரம் பெரும்பகுதியானவங்க இந்த தியான வழியில் இருக்கிறவங்க இதை பண்ணி பாருங்க, அந்த நேரம் தான் இதாக இருக்கும். அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தின் அதிகமாக சேர்க்கும் இந்த நேரம் தான் வரும். அதனால நாம இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அணுகுண்டு மற்றவர்களையும் சேர்த்து விஷத்தன்மையான நிலைகள் சூரியன் கவர்ந்து வச்சிருப்பதனால் இந்த பூமியில இது சுழிக்காற்று, புயலை புயல் காற்று இதை போன்ற இதெல்லாம் அதிகமாகிறது. விஷத்தின் தன்மை கொண்ட அணுக்களும் விஷமற்ற நிலைகளிலும் இன்னொரு விஷம் கொண்ட மாறுபட்ட விஷம் கொண்ட ரெண்டும் மோதும் போதுதான் சூறாவளியை மாறி கட்டடங்கள் இதுகள்லாம் தூக்கி வீசிட்டு ஓடும்.
அமெரிக்காவிலாம் அவ்வளோ விஞ்ஞான விஷத்தின் தன்மை கழிவுகள் அதிகமாகி அணுகுண்டு ஹைட்ரஜன் குண்டு செய்கிற நிலையும் மற்ற விஷத்தன்மையான நிலைகளை செய்துட்டு இருந்தான். அதே சமயத்தில் விஷத்தன்மையான நிலைகளை கழிவாக்கி நல்லதை மாற்றி கொண்டு வந்தான். அந்த விஷத்தன்மையுடைய கழிவுகள் வெளிவரப்போகும்போது சூரியன் கவர்ந்து வைத்துக் கொள்வது. இப்போ அவன் எந்திரத்தினால் செய்தாலும் கூட அந்த விஷத்தன்மைகள் அதிகமாக பரவி சூரியனுடைய கா கவர்ந்து வச்சிடும். இதனுடைய அடர்த்தி அதிகமான இன்னொரு ஒன்று மோதும் போது இப்படி சுழற்சி வந்து பெரும் பெரும் கட்டடங்களை தூக்கி போகுது. இதே போல எதிர்நிலையான நிலைகள் வரப்படும் போது மின்னல்கள் அதிகமாக, அதாவது இந்த விஷத்தன்மைகள் பரவி அதே மின்னலின் சக்தி ரெண்டு சேர்த்து கூடி அந்த மின்னலோட கலந்து பூமிக்குள் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அங்கு எதிர்நிலையாகி குழம்பாகி நிலநடுக்கமாகும். இப்படி விஞ்ஞான அறிவால் இன்னைக்கு நமது பூமியை சீர்கெடும் நிலைக்கு வந்து சேர்ந்தாச்சு. மனிதனுடைய நிலைகள் மோசமான நிலைகள் இருக்குது. நாம் இப்போ எங்கே போகணும்? இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். கல்யாணராமன் கடுமையான நோய்கள் இருந்து அவர் இது பண்ணாலும் அதை மறக்க துருவ நட்சத்திரத்துடன் அவர் இணைத்து அந்த உணர்வின் தன்மை பெறும்போதான் அந்த காலப்புறம் அதனுடைய வலுவரப்போகும்போது அதன் ஈர்ப்போட்டத்தில் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் சென்று இன்று சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றன. ஆகவே நம்மளுக்கு இந்த உடலும் சொந்தமல்ல, இந்த உடலா தேடிய செல்வமும் நம்மளுக்கு சொந்தமல்ல. நாம் சொந்தமாக்கப்பட வேண்டியது உயிர் ஒளியானது. அதே உயிரைப் போல உணர்வை துருவ நட்சத்திரத்தின் நிலையை உணர்வை ஒளியாக மாற்றுதல் வேண்டும். அது மாற்றி வைத்துவிட்டால் என்றும் விஷத்தின் தன்மை தனக்குள் வராதோடு விஷத்தை ஒளியாக மாற்றும் திறன் பெறுகிறது. இது மனித உடலைத்தான் மாற்ற முடியும். ஏனென்றால் நாம் மனிதனாக இருக்கும் நாம் நாம் உணவாக உட்கொள்ளும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆக தீமைகள் அகற்றும் உணரும் நிலை வருகின்றது. இவ்வழியில் தீமையை நீக்கி அந்த அருளுணர்வு நாம் என்னவென்றால் அதை எடு அதை உருவாக்கி இதை நீக்க முடியும். அதனால் நாம் தியான வழி அன்பர்கள் ஒவ்வொருவரும் கல்யாணராமனுடைய நினைவு நாளை வைத்து அடும் கடும் நோயால் வேதனைப்பட்டிருந்தாலும் இதிலிருந்து விடுபட வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்று வலுப்பெற்று அவர் செய்தார். அவருடைய பேரருளும் அந்த உணர்வுகள் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் அனைவர்களுக்கும் அந்த பேரருள் கிடைத்து அவர்கள் வாழ்க்கையில் இருளை அகற்றி மெய்ப்பொருளை காணும் அருள் சக்தி அவங்க குடும்பத்தார் பெற வேண்டும் என்றும், இல்லற வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றி நஞ்சினை வென்று பேரருள் பெற்றும் பேரொளியாக ஆறும் அந்த உணர்வினை நாம் அனைவரும் பெறுவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.